வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதையை தான் சொல்ல போகிறேன். பொறுமை பற்றிய கதை தான் இது. அதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். தாமஸ் ஆல்வா எடிசன் அவரை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து வெஸ்டர்ன் யூனியன் நிறுவனத்திற்கு ஒரு இயந்திரம் வந்து வடிவமைத்து கொடுத்தாராம். அந்த அதற்கு வந்து விலை வந்து எவ்வளவு ச வைக்கிறது அப்படின்ட்டு அவர் வந்து கொஞ்சம் குழப்பமாக இருந்தாராம். குழப்பமாக இருந்தப்ப அவரோட மனைவி கிட்ட வந்து கேட்டார், இதுக்கு எவ் அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே அவங்க மனைவி சொல்லியிருக்காங்க, இதுக்கு வந்து இருபதாயிரம் டாலர் வந்து கேளுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே எடிசன் வந்து இந்த தொகை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அந்த கம்பெனிக்காரவங்க இதை வந்து வாங்குவாங்களா, இவ்வளோ தொகை கொடுத்து அவங்க வாங்குவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல சரின்ட்டு அவர் கொஞ்சம் செஞ்சு யோசிச்சுக்கிட்டே இருந்தாராம். அப்புறம் திடீர்னு அந்த நிறுவனத்துலேருந்து பணம் தருவதற்காக ஒருத்தர் வந்து வந்தாராம். ஒரு அந்த இதோடைய ஹெட் ஆஃபீஸர் வந்து வந்திருக்காரு. வந்த உடனே எடி தாமஸ் ஆல்வா எடிசன்ட்ட வந்து அந்த நிறுவனத்தோட அதிகாரி வந்து கேட்குறாரு, இந்த மிஷினோட விலை வந்து எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே எடிசனுக்கு வந்து ரொம்ப குழப்பமாக இருந்துச்சு, எவ்வளோ நம்ம கேட்குறது, இருபதாயிரம் டாலர்லாம் மனைவி சொன்ன மாதிரி இருபதாயிரம் டாலர்லாம் கேட்டால் அவங்க கொடுப்பாங்களா என்னன்னு தெரிலன்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தார். உடனே அந்த பொறுமையை இழந்த அந்த அந்த அதிகாரி என்ன சொன்னாருன்னா, ஃபஸ்ட்டு வந்து கையில் இருந்த முதல் தவணையாக வந்து நீங்கள் நூறாயிரம் டாலர் என்று சொல் நூறாயிரம் டாலர் அப்படின்னு சொல்லி அவர் எடிசனோட கையில் வந்து எடுத்து கொடுத்தாராம். உடனே எடிசனுக்கு ரொம்ப அதிர்ச்சியாகிடுச்சு. உடனே அந்த அதிகாரி சொன்னாராம், இது வந்து நீங்கள் முதல் தவணையாக வச்சுக்கோங்க, அந்த மிஷினுக்குள்ள விலையை வந்து நீங்கள் வந்து நிர்ணயம் செஞ்சுட்டு வந்து சொல்லுங்கள், மீதி காசை வந்து நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு அவர் சொன்னாராம். அதனால தாங்க நம்ம வந்து எப்பொழுதுமே ஒரு விஷயத்துக்கு வந்து அவசரப்படக்கூடாது, பொறுமையாக இருக்க கற்றுக்கோங்க. இப்போ வந்து பொறும் எடிசன் வந்து பொறுமையாக இருந்ததுனால அவருக்கு வந்து நாலு மடங்கு லாபம் கிடச்சிது. இதுவே வந்து அந்த நிறுவனத்தோட அதிகாரி வந்து ரொம்ப அவசரப்பட்டதுனால அவருக்கு நார் நான்கு மடங்கு அவருடைய காசு வந்து நட்டமாயிடுச்சு. அதனால் வந்து ஒருவனுடைய திறமைகள் வந்து வெற்றிகளாக முருவா ஒருவருடைய திறமைகள் இருக்குல்ல, அது வந்து வெற்றிகளாக உருமாற்றி தருவதுன்றது வந்து அவருடைய பொறுமை பொறுமை தான். இது வந்து அனுபவத்தின் வெளிப்பாடு. அதுவே வாழ்வின் அலைகளை எதிர்கொள்ளும் துடுப்பாய் வந்து உங்களுக்கு பயன் தரும். அதனால் பொறுமையை யாரும் இழந்து விடாதீர்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் செய்யுங்க. நன்றி.